அதில் பில்டன் மெசேஜ் என்று வரும்.
தமிழ் மாற்று.
தமிழில் இருக்கேன்னா சமூக தணிக்கைன்னு ஒன்று இருக்குது, அரட்டை வடிப்பான்னு ஒன்று இருக்குது, தமிழில் இருக்குது.
இங்கிலீஷ் வந்து மறுபடியும் தமிழ் மாற்று.
சுதர்சன் செம்ம அப்படின்னு 101ன்னு சொல்கிறாங்க நம்ம டோலார் சிட்டி. தெரியலையே. அடிக்கடி அதை மாற்ற வேண்டும், அப்போது நான் மெசேஜ் உடனடியாக வாசிக்க முடியும். அப்படியா? அது தமிழில் இருக்கிறனால எதை தொடுறதுன்னு எனக்கு தெரியல. கீழே ஒன்று மேலே ஒன்று இருக்குது. லைவ் டைம் சொல்லுங்கள் சேரன் அப்படிங்கிறாங்க நம்ம தமிழ் பொண்ணு. டுகாட்டி ஜெயபிரகாஷ் நண்பா லைவ் ஓடுது அக்கா, பேசிகிட்டு இருக்காங்க அக்கா. அப்படியா? அதான் முடிச்சுட்டு வந்துடுறேன் இருங்க. ஜெமினி A1 use பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா ஜெமினி A1 ஆஹா ஆமாம் சொன்னீங்க, நேற்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கணும்.
அரட்டை வடிப்பானா என்று
தமிழ் பொண்ணு உடன்பிறப்பு அவர்களே, எனது நேரலை நாளை மதியம் 3 மணிக்கு அப்படிங்கிறாங்க.
மழை வருது
சேர நாட்டு சிங்கமேன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க தமிழ் பொண்ணு. அரட்டை வெடிப்பான் என்று வருவது அப்படிங்கிறாங்க சூலூர் மைந்தன் அண்ணா.
வருவது. இங்கே மழை வருது.
டோலார் சிட்டி டைமை பாரு அப்படிங்கிறாங்க.
அங்கே
டைம் ஆச்சு ஆச்சு, டோலார் சிட்டி ஆச்சு. இன்னும்
இனி
வந்து 3 நிமிஷம் மட்டும் போடலான்ட்டு இருக்கேன். 3 நிமிஷம்
நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம்.
இந்தாங்க. 3 நிமிஷம் எல்லாம் உங்கள் அண்ணங்கிட்ட உங்கள் மச்சாங்கிட்ட பேசுங்க.
ஆமாம், தொண்டை வந்து இங்கெல்லாம் மழை வருது, தூத்தல். அங்கெல்லாம் மழையா? உங்கள் ஏரியா சைடெல்லாம்? 11 மணி. எதுக்காக 11 மணி அனுப்பியிருக்காரு? என்ன கேட்டிருந்தேன்? சார்ஜ் லோ ஆகிடுச்சு, 10 மினிட்ஸில் சார்ஜ் போட்டு. ஜேபி நண்பா லைவில்.
லைவ் முடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜெகா தம்பிக்கு சார்ஜ் இல்லையாம்மா, லைவ் போட்டு வந்துட்டாங்க. இந்த தமிழ் பேசுங்க அப்படிங்கிற டாலர் தோழா.
ஓகே ஓகே.
என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் செல்லில் சார்ஜ் இருக்கா? சேர நாட்டு சூழல் அரட்டை வெடிப்பான் என்று வருவதில் மாற்றம் செய்யுங்கள் அவ்வப்போது. ஓகே, கண்டிப்பாக செய்கிறோம். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாளைக்கு நானும் வந்து அவரும் அஜித்குமார், உங்களை சூலூர் மைந்தா, உங்களையெல்லாம் நேரில் மீட் பண்ணணும், பார்க்கணும், பேசணும்னு ஆசையாக இருக்குது. மழை இல்லையாங்க? இங்கே மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு டாலர். ஆனால் நல்லா இருக்குது இந்த டைமுக்கு, கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. வணக்கம் மச்சான் அவரே, வாழ்த்துக்கள். விரைவில் உங்கள் சொந்த காலில் நின்று சாதிப்பது நடக்கும். உங்கள் முயற்சிக்கு வெற்றி. நாங்கள் இப்போது கிட்டத்தட்ட 6-10 வருஷம் பக்கம் பார்த்தீங்கன்னா மிஷினை போட்டு தான் தைச்சிட்ருக்கோம். பெருசாக செய்யலை, சிம்பிளாக செய்கிறோம், அளவாக, ஃபேமிலிக்கு அளவாக.
நிச்சயமாக வரவேற்கிறோம். சூலூர் மண் தங்களை வணங்கி வரவேற்கிறது. நாங்கள் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா? எல்லாருமே பக்கத்தில் தான் இருக்கிறோம், தெரியுங்களா? பூமலூர் தெரியுமா? எனக்கு இங்கே பக்கம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் வரும். அங்கேருந்து நிறைய பேர் இங்கே வருவாங்க பூமலூருக்கு, சூலூர்லேருந்து, இந்த கண்ணம்பாளையத்துலேருந்து. சொந்த கால் நின்று சாதிப்பது படிப்படியாக உயர்ந்து சாதிப்பீர்கள். எங்கேங்க ரொம்ப நாள் இந்த வேலை ஒன்றும் டல்லு. எக்ஸ்போர்ட்டில் எடுத்தால் ஆளுகெல்லாம் போடணும், ரிஸ்க்கு. பூமலூர் பருவாய் பக்கம். பருவாய் பக்கமா? இல்லை இல்லை, நான் சொல்கிறது வந்து இங்கே மங்களம். மங்களத்துக்கிட்ட நான் சொல்கிறது வந்து. மகிழ்ச்சி, விரைவில் உங்கள் வருகைக்கு எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக மீட் பண்ணலாம், பேசலாம் ஒரு நாளைக்கு. உங்கள் இதில் நான் போய் பார்க்கணுமே. உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், எல்லாம் கோவில் தான் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. சி இல்லையே, மறந்துட்டேனே. அதுக்குள்ளே 2-3 பேர்த்த பார்த்தேன், எல்லாம் உழப்பிருச்சு. சரி ரைட்டு. உங்கள் வீட்டில் சுற்றி காலி இடமா இருக்குது. ஏன் டாலர் நீங்கள் வேறு. காட்டுக்குள்ளே அப்புறம் காடு மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் வீடு இருக்குது, பார்க்குறீங்களா? டோலர் பார்க்குறீங்களா?